நீங்கள் பண்ணுங்க, அரசியல் பண்ணுங்க, இல்லைன்னு சொல்லலை. காங்கிரஸ் வளர்க்கணும்னு முடிவு பண்ணுறீங்க, ரைட்டு. பட் கூட்டணி கட்சியான திமுகவையும் கலந்து ஆலோசித்துட்டு பண்ணலாம்ல.
இப்ப அவர் கவன ஈர்ப்புக்காக இதெல்லாம் பண்றாரா? திரு Sasikanth Senthil அவர்கள்.
அப்படித்தான் அவரை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. கட்சி ஈர்ப்போட
ம்.
Sasikanth Senthil ஈர்ப்பு அதிகமாக ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
காங்கிரஸுக்கு பண்ணுறதுன்னா காங்கிரஸ் மாநாடு நடத்தட்டும், 7ஆம் தேதி வந்து மாநாடு நடத்துது, இந்த மாநாடை முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு தொடர் உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணாருன்னா நல்லா இருக்கும்.
ம். ம். இப்ப இந்த கவன ஈர்ப்பு மூலியமாக திரு செல்வ பெருந்தகைக்கும், அதாவது டெல்லி தலைமைக்கும் என்ன ஒரு செய்திய சொல்றாரு மெசேஜ்?
இல்லை என்ன சொல்றாரு, நம்ம காங்கிரஸ் வந்து நம்ம பெரிய லெவலில் ஆக்டிவாக இல்லை, காங்கிரஸ் தமிழ்நாட்டில் நிறைய இஷ்யூஸ் இருக்கு, நல்லா பண்ணலாம், நம்ம செல்வ பெருந்தகை அந்த அளவுக்கு பண்ணல, நான் பண்றேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லாம சொல்றாரு.
ம். ஓ!
அப்படிதான் சொல்றாரு. மாநில தலைவருக்கு அவருக்கு ஒரு ஆசைப்பட்டு அவருக்கான இறங்கி வேலை பார்க்குற மாதிரி தெரியுது. அங்க சுத்தி இருக்கிற சென்னை, Tiruvallur, Kanchipuram மாவட்ட தலைவர்கள் போய் வேணா அவரை பார்க்குறாங்க.
ம்ஹ்ம்.
மற்றபடி வேற யாரும் பெரிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் போகலை. ஆனால் மறைமுகமாக அழகிரி அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு.
ம்ஹ்ம்.
காரணம் என்ன, அழகிரிக்கு கோபம் கார்கே மேலே, நம்மளை தூக்கி விட்டது கார்கே தானேங்கிற கோபம் அவருக்கு இருக்கு.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவரும் பயன்படுத்திக்குவாங்கல்ல.